Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் chicken gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மசாலா எதுவுமே அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் கல்பாசி, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட 2 வெங்காயத்தை எந்த அளவுக்கு பொடியை நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பொடியை நறுக்க வரலைன்னா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டைம் பல்ஸ் விட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இதில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு, நல்லா செவந்தும் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு திரும்பவும் இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை முழுமையாக போனதுக்கு அப்புறமா இது கூட 2 தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப குழையணும் அப்படிங்கிறது கிடையாது. சிக்கன் வேகும்போது இது நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு, ரொம்ப குழையில. இந்த அளவுக்கு வதங்கினா சரியாக இருக்குங்க. இப்போ இது கூட 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. சிக்கன் மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டால் போதும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வேக விடுங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். ஓரளவுக்கு வெந்தும் வந்திருக்கு. நம்ம சேர்த்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு சாஃப்டாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன், அதனால் இப்போ 1/2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை முழுமையாக போகட்டுங்க. பாருங்கள், மசாலா வெந்து சிக்கன் மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கிரேவி நல்லா திக்காக தாங்க பண்ண போகிறேன், அதனால் 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு கிரேவி என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை கூட குறைய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா திரும்பவும் இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டாக இருக்குது.
சிக்கனும் ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வைங்க. அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. முன்னை விட இப்போ நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான chicken gravy ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.